ஹலோ கைஸ், அடுத்த மாதம் 23, 24 மேட்ச் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் தெற்கு அரங்கூர் கிராமம் AGR SPORTS CLUB மற்றும் பாலா, செல்வம், முத்துக்குமார் நினைவாக நடத்தும் 6ஆம் ஆண்டு மாபெரும் கபடி போட்டி அழைப்பிதழ். நாள் 23, 24/8/2025 சனி மற்றும் ஞாயிறு. இடம் பகவதி அம்மன் திடல். நுழைவு கட்டணம் 700. எடை 65 கிலோ. அக்கிரூட் செயற்கை ஆடுகளம். Mat match guys. First prize பார்த்தீங்கன்னா 20,000, second prize 15,000, third prize 10,000, fourth prize 7,000. அனைத்து பரிசுகளுக்கும் கோப்பை வழங்கப்படும். இந்த மேட்சுக்கு லைவும் இருக்குது கைஸ். கேகேஆர் மீடியா லைவ் பண்ணுறாங்க. பஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா Trichy to Namakkal road, stop Thottiyam. அருகில் 2 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு அரங்கூர் உள்ளது. இந்த மேட்சை பற்றி எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.